இந்த கருப்பா இருக்கு பாருங்க காய்கள், இங்க பாருங்க வெள்ளையா இருக்கு. இது வெள்ளை ஈ கிடையாது, தென்னை மரத்தினுடைய வெள்ளை ஈ இது கிடையாது. இதுலயும் தெல்லை வெள்ளை ஈ வரும். இது வந்து மீலி பக்குன்னு சொல்றது கத்தார பூச்சி. இயற்கை வடிவத்துல சாறு உறிஞ்சு பூச்சியை கட்டுப்படுத்துவதற்கு புகையில தண்டை துண்டு துண்டா வெட்டி சுடு தண்ணில போட்டு வேக வச்சு அதோட மைதா மாவும் கலக்கலாம் ஒட்டுறதுக்கு. ஆற வச்ச பிறகு இதிலிருந்து ஒரு டேங்க் வந்து ஒரு பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் அந்த புகையில சாறு மைதா மாவு கலந்ததை அதோட சேர்த்து நீங்க கம்ப்ளீட்டா அடிச்சு விட்டேன்னு சொன்னா எல்லாமே கொட்டிடும். இது இல்லாம இதோட நீங்க முடிஞ்சா நம்ம பசுமை பூமியில பிரீஸ்ன்னு ஒரு மருந்து தயார் பண்ணிருக்கோம். அது இந்த புகையில சாரோட ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணி விட்டா, இப்ப இந்த ஒரு சப்போர்ட்டா இருக்குன்னா அதுக்கு மினிமம் ஒரு பத்து பதினஞ்சு லிட்டர் தண்ணி அடிக்கணும். இதுதான் முக்கியம். நல்ல பிரஷர் அடிக்கணும். பூக்களுக்கு மேல அடிக்கும் போது கொஞ்சம் பணிவா அடிக்கணும், பூக்கள் உதிரக்கூடாது. அதை மூணே கலந்து அடிச்சா சாறு உறிஞ்சி பூச்சும் இந்த கருப்பா வாரதும் உடனடியாக கொட்டும்.